எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி உங்களை ஆறுதல் படுத்துவதிலும் பலப்படுத்துவதிலும் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஊழியம் அநேக உடைந்த இருதயங்களுக்கு ஆறுதலாய் தேறுதலாய் இருக்கிறது என்று நான் சாட்சிகள் மூலமாய் கேள்விப்படும் பொழுது உண்மையாகவே என் ஆத்துமா கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறது. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது உபாகமம் இருபத்தெட்டு பன்னிரெண்டாவது வசனம் சொல்கிறது, கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷங்களாகிய வானத்தை திறப்பார். நல்ல பொக்கிஷமாகிய வானத்தை திறப்பார் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அவர் வானத்தை திறந்து இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் உங்களை ஆசீர்வதிக்க போதுமான ஒரு தெய்வத்தை தான் நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, நல்ல பொக்கிஷங்களை உங்களுக்காக அவர் திறந்து கொடுப்பார். நல்ல ஆசீர்வாதங்களை திறந்து கொடுப்பார். நல்ல வேலைக்கான வாசல்களை திறந்து கொடுப்பார். நல்ல உயர்வுக்கான வாசலை திறந்து கொடுப்பார். எந்தெந்த இடத்திலெல்லாம் நீங்கள் கூனி குறுகி நின்றீர்களோ அதே இடத்தில் கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்தி உங்களை மேன்மைப்படுத்தி உங்களுக்கு உதவி செய்து உங்களுக்கு சகாயம் பண்ண அவர் போதுமானவராய் இருக்கிறார். நீங்கள் அலைந்து திரிய வேண்டிய அவசியமே இல்லை. காரணம் என்ன? கர்த்தரே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆறுதல் படுத்தவும் தேர்தல் படுத்தவும் பலப்படுத்தவும் அவர் போதுமானவராய் இருக்கிறார். கர்த்தர் தமது வாசல்களை, அதாவது ஆசீர்வாதமான பொக்கிஷங்களை அவர் திறந்து உங்களை கொடுத்து ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராய் இருக்க வேண்டுமே. ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு சில காரியங்கள் உண்டு. அவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம், நாம் நம்முடைய வீட்டில் பிள்ளைகள் இருப்பார் என்று சொன்னால் நம்முடைய வார்த்தைக்கு எந்த பிள்ளை கீழ்ப்படுகிறதோ அந்த பிள்ளைக்கு நாம் எல்லா காரியங்களையும் செய்ய வேண்டும் என்று நாம் விரும்புவோம். அதே போலதான் ஆண்டவரும் நாம் அவருடைய காரியங்களில் என்னென்ன காரியங்கள் கீழ்ப்படுகிறோமோ நமக்கும் ஆசீர்வாதங்களை தர அவர் போதுமானவராய் இருக்கிறார். அவர் என்ன செய்ய விரும்புகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. மல்கியா மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம், தசம பாகங்களை எல்லாம் பண்டக சாலையிலே கொண்டு வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் எங்கே சொல்லுகிறார்? தசம பாகங்களை எல்லாம் கர்த்தருடைய ஆலயமாகிய பண்டக சாலையில் நீங்கள் கொண்டு வந்து வைக்க வேண்டும். இன்னைக்கு நல்லா கவனிங்க, ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்துல தசம பாகம்லாம் கரெக்டாக கொடுத்தவங்க இன்னைக்கு தசம பாகத்தை நாம் எங்கே கொடுத்து கொண்டிருக்கிறோம், எப்படி கொடுத்து கொண்டிருக்கிறோம்? இன்னைக்கு சில காரியங்களில் கர்த்தர் ஆசீர்வாதங்களை உங்களுடைய சிரசில் மீது வைக்கும் பொழுது ஆரம்பத்தில் கொடுத்த அந்த உற்சாகம் இப்பொழுது இருக்கிறதா? ஆரம்பத்தில் கர்த்தருக்காய் செய்த காரியங்கள் இப்பொழுது இருக்கிறதா? ஒருவேளை ஆண்டவரே கேட்காமல் இருந்த நேரத்தில் ஆண்டவரே உமக்காக நான் அதை செய்வேன், இதை செய்வேன், இப்படி செய்வேன், அப்படி செய்வேன் என்று எடுத்த தீர்மானங்களை எல்லாம் இப்பொழுது நாம் செய்கிறது உண்டா என்று நீங்களும் நானும் சற்று கவனித்து பார்க்க வேண்டும். தசம பாகம் பத்தில் ஒன்றை நாம் கர்த்தருக்கு பயபக்தியாய் கொண்டு வந்து அவருடைய சமூகத்தில் வைக்கும் பொழுது கர்த்தர் எப்படியாம் உங்களுக்காக வானத்தை திறக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் ஆசீர்வாதங்களை கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். அநேக சாட்சிகளை நான் கேட்டிருக்கிறேன். நான் தசபாவங்களை கரெக்டாக கொடுத்திருக்கிறேன் பிரதர். கர்த்தர் எங்களை இப்படி ஆசீர்வதித்திருக்கிறார், என் பிள்ளைகளை ஆசீர்வதித்திருக்கிறார், எங்கள் எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி பல காரியங்களை சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். அதே ஆண்டவர் உங்களுக்கும் கொடுப்பார், உங்களையும் மேன்மைப்படுத்துவார், நிலைநிறுத்துவார். நீங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி சத்துருக்களுக்கு மத்தியில் எல்லாம் உங்கள் தலையை உயர்த்தி அவர் ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும், கனப்படுத்தி வாழ வைப்பீராக. தடைகளை நீக்குகிறவர் என் பிள்ளைகளுக்கு முன்பாக புறப்பட்டு போகும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். வாசல்கள் திறக்கட்டும் இப்பொழுது ஆண்டவரை. நல்ல பொக்கிஷங்களாகி ஆண்டவரை பண்டக சாலையை கர்த்தர் நீர் திறந்து என் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். முகத்தில் இருக்கிற கண்ணீரெல்லாம் துடையப்பா. சம்பாதிக்கிற சம்பாத்தியம் எல்லாம் பிள்ளைகளுடைய கரத்தில் தங்கட்டும். அநியாய செலவுகள் வராதபடி பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்டவரை. யாரெல்லாம் பிரயாணப்பட்டு போகிறார்களோ எல்லாருடைய பிரயாணங்களை பாதுகாத்துக் கொள்ளும். கிருபை சூழ்ந்திருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.